நம்ம இந்திய நாட்டில் மிகப்பெரிய துறையாக பார்க்கப்படுறது ரயில்வே துறையும் ஒன்று. தினமும் கோடிக்கணக்கான மக்களை சுமந்துட்டு இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட ரயில்வே துறையில தான் சமீப காலங்களாக பல விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. இதன் மூலமாக பல உயிர்கள் பலியாகிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணிக்கிற ஏழை எளியோர் மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அந்த பெட்டிகள் தான் ஒரு ரயிலே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவும் முன்னாடியும் கடைசியும் பொருத்தப்பட்டிருக்கும். கடந்த வருஷம் ஒடிசாவில் நடந்த ரயில் விபத்துல இந்த முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் பயணித்த பயணிகள் தான் அதிகமானோர் இறந்திருந்தாங்க. இப்படி ஒரு விபத்து நடந்தா மக்களுடைய உயிர் பாதிக்கப்படுதே அப்படின்னு சொல்லி அடுத்த முறை இந்த விபத்தெல்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் முறையாக நடவடிக்கை எடுத்திருக்கணும், அந்த துறையும் நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுறது கிடையாது. மாறாக ரயில்வே துறையவே சீரழிக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் இப்போ நடந்துட்டு வர பல்வேறு ரயில் விபத்துகள் உணர்த்திக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் நேற்று உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ரயில் விபத்து நடந்திருக்கு. அதுல இப்போ வரைக்கும் 4 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, 32 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பலி எண்ணிக்கை உயரலாம் அப்படின்னு அச்சத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. சண்டிகர்ல இருந்து அசாம் மாநிலம் திப்ருகருக்கு விரைவு ரயில் போயிட்டு இருந்தது. அது உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா அப்படிங்கிற பகுதியில் போயிட்டு இருக்கும்போது 5 ஏசி பெட்டிகள் தடம் புரண்டு இருக்கு. இந்த விபத்துல தான் 4 பேர் உயிரிழந்திருக்காங்க, 33 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சத்தம் கேட்டதா ரயில்வே பைலட் தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த விபத்தை தொடர்ந்து மீட்பு பணிகளும் நிவாரண பணிகளும் தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ரயில்வே துறை சார்பில் இறந்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாயும், காயமடைஞ்சவர்களுக்கு 2.5 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைஞ்சவர்களுக்கு 50,000 கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் நீங்க நிவாரணம் கொடுக்கறது சரி, ஆனா தொடர்ச்சியாக இப்படி விபத்துகள் நடந்துகிட்டே இருக்கே, அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு தான் பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நாட்டில் எது நடக்குதோ இல்லையோ, ஆனால் மாதத்துக்கு ஒரு ரயில் விபத்து மட்டும் நடந்துடுது. லட்சக்கணக்கான கிலோமீட்டருக்கு ரயில்வே பாதைகள் இருக்குது. அதை முறையாக பராமரிக்கிறது, ரயில்களை பராமரிக்கிறது அப்படின்னு மிகப்பெரிய பொறுப்பே ரயில்வே துறைக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பொறுப்போடு செயல்பட்டிருந்தா பல்வேறு ரயில் விபத்துகளை தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல ரயில் விபத்துகளோட பட்டியலே முன் வச்சிருக்காங்க. கடந்த மாதம் 17ஆம் தேதி மேற்கு வங்காளத்தில் கஞ்சன்ஜங்கா ரயில் விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மேல பின்னாடி வேகமா வந்த சரக்கு ரயில் மோதி பெரிய விபத்து ஏற்பட்டது. அதுல 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தாங்க. இந்த விபத்தை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதை ஒட்டி விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு விசாரணை நடந்துட்டு வந்துச்சு. அந்த விசாரணையில தான் இப்போ விபத்து நடந்ததுக்கான காரணத்தை பத்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த விபத்துல கூட ஆட்டோமேட்டிக் சிக்னல் முறையில தான் குளறுபடி ஏற்பட்டிருக்கு, மனித தவறுகள் ஏற்படல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே சிக்னல் கோளாறு ஏற்படுற நிர்பந்தம் ஏற்பட்டாலும் அந்த சமயத்துல எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி ரயில்வே டிரைவர்களுக்கும் ரயில் பைலட்டுக்கும் ஸ்டேஷன் மாஸ்டர்களுக்கும் சரியா விளக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காங்க. விதிகளின்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட சிக்னல் வேலை செய்யாவிட்டா எந்த வேகத்துல ரயில் போகணும் அப்படின்னு சொல்லி டிரைவர்களுக்கும் ஸ்டேஷன் மாஸ்டர்களுக்கும் தெரிவிக்கணும். இதுக்காக DA 912 அப்படிங்கிற படிவம் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வழங்கப்படும். இதுல குறிப்பா சொல்றது என்னன்னா, லோகோ பைலட்டுக்கும் ட்ரெயின் மேனேஜருக்கும் வாக்கி டாக்கியே கொடுக்கலையா. ஆக அப்படி வாக்கி டாக்கி கொடுக்காம போனதுனால தான் அங்க கம்யூனிகேஷன் பிரச்சனை ஏற்பட்டு அந்த விபத்து நடந்திருக்குது. ஆக அந்த கஞ்சன்ஜங்கா ரயில் எக்ஸ்பிரஸ் போன வழித்தடத்துல மொத்தம் 3 சிக்னல்கள் சரியா வேலை செய்யல. ஆனா அப்படி வேலை செய்யாத சமயத்துல கூட அந்த வழித்தடத்துல 6 ரயில்கள் போயிட்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி விசாரணை அமைப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு ரயில் விபத்துக்கும் மனித தவறுகள் காரணம், சிக்னல் கோளாறு காரணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரணமும் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அந்த கோளாறுகளை எப்படி சரி செய்யணும்னு முயற்சி எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியா மாறிட்டு வருது. மேலும் கடந்த ஒரு வருடத்துல மட்டும் இந்தியாவில் எத்தனை ரயில் விபத்துகள் நடந்திருக்கு, அதன் மூலமா எவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு த ஹிந்து நாளிதழில் டீட்டெயில்டான ரிப்போர்ட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த விபத்துகளோட லிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்குது. மேலும் இதுல பல விபத்துகள் செய்தியில பெருசா வெளியிடவே கிடையாது அப்படின்னு தான் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அந்த விபத்துகள் என்னன்னு பார்க்கும்போது ஜூலை 7ஆம் தேதி 2023 தெலுங்கானாவில் புவனகிரி மாவட்டத்தில் ஃபலக்னுமா அப்படிங்கிற எக்ஸ்பிரஸ்ல 6 பெட்டிகள் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. அடுத்து ஆகஸ்ட் 26, 2023 நம்ம மதுரை மாவட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு ரயிலில் கேஸ் சிலிண்டர் வெடிச்சு அங்கே தீ விபத்து நடந்து 9 பயணிகள் இறந்து போனாங்க. அந்த ரயில் வடமாநிலத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு இருந்தது. அப்போதான் வடமாநிலத்திலிருந்து வந்த ஒருத்தர் தான் இப்படி சிலிண்டரை பற்ற வச்சுட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரயில்வே துறை மூலமா வச்சிருந்தாங்க. ஆனா இதை ஒட்டி எழுந்த கேள்வி என்னன்னா, எளிதில் தீப்பற்றக்கூடிய எந்த பொருளையும் ரயில்வேல ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது விதியில் இருக்கு. அப்படி இருக்கும்போது சிலிண்டர் எப்படி நீங்க வச்சுக்க அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. ஆக அங்க ஏற்பட்ட நிர்வாக குளறுபடியானதான் அங்க 9 உயிர்கள் பலியானது. தொடங்கின இடத்துல இருந்து அந்த ரயில் மதுரை வர வரைக்கும் எத்தனையோ ரயில்வே ஸ்டேஷன்ல தாண்டி வந்திருக்கும். ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லையாவது இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தா இந்த விபத்தை தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து செப்டம்பர் 23, 2023 குஜராத் மாநிலத்தில் வால்சாத் அப்படிங்கிற பகுதியில் ஹம்சாஃபார் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கோச்சு தீப்பிடிச்சு எரிஞ்சது. அடுத்து செப்டம்பர் 26, 2023 மதுரா ஸ்டேஷன்ல ஒரு EMU train platform மேல ஏறி விபத்து ஏற்பட்டது. அடுத்து அக்டோபர் 13, 2023 பீகார் மாநிலம் ரகுநாத்பூர் ஸ்டேஷன்ல ஆனந்த் விஹார் கமாக்கியா நார்த் ஈஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல 6 கோச்சில் தீப்பற்றி எரிஞ்சது. அதுல 4 பேர் இறந்திருந்தாங்க. 70க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. இதுக்கு ரயில்வே தண்டவாளத்தில் ஏற்பட்ட குளறுபடிக்கு தான் முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டுச்சு. அடுத்து அக்டோபர் 29, 2023 ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற கந்தகப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல 2 ரயில்கள் மோதி 11 பேர் உயிரிழந்திருந்தாங்க. அடுத்து நவம்பர் 15, 2023 எத்துவா அப்படிங்கிற பகுதியில் டெல்லி தர்பங்கா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல தீப்பற்றி எரிஞ்சது. அடுத்து மார்ச் 10, 2024 விசாகப்பட்டினத்தில் பவானிபாட்னா பேசஞ்சர் ட்ரெயின் தடம் புரண்ட விபத்து ஏற்பட்டது. அடுத்துதான் ஜூன் 17 கஞ்சன்ஜங்கா ரயில் விபத்து ஏற்பட்டது. அடுத்து கடைசியாக இப்போ ஜூலை 18 உத்தரப்பிரதேசத்தில் இந்த விபத்து ஏற்பட்டு 12 பெட்டிகள் தடம் புரண்டிருக்கு. ஆக இப்படி நடந்த பல்வேறு விபத்துகள் ரயில்வே துறை மேலேயே ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு, பயணிகளுக்கு ஒரு அச்ச உணர்வு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது போன்ற கேள்விகளை பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் முன் வச்சுட்டு வராங்க. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா இந்த விபத்தை ஒட்டி காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமர் மோடியும் ரயில்வே மினிஸ்டரும் செல்ஃப் பப்ளிசிட்டியை தேடுறதை விட்டுட்டு இது போன்ற விபத்துகளுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் உடைய rahul gandhi அவர்கள் இந்த விபத்துகள் எல்லாமே மிகப்பெரிய கவலை ஏற்படுத்துகிறது, தவறான மேலாண்மை மற்றும் இந்த துறையை கண்டுக்காததன் காரணமா இது போன்ற விபத்துகள் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறாரு. ரயில்வே பாதுகாப்பு மற்றும் ரயில் விபத்துகளோட பாதுகாப்பு பத்தி அரசு முறையான பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திரிணாமுல் காங்கிரஸ் உடைய தலைவரான மம்தா பானர்ஜி அவர்கள் ரயில்வே துறை அதிகாரிகளா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்திய கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்குது, பயணிகளோட பாதுகாப்பின்மை அதிகரிச்சுக்கிட்டே வருது, அதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான விபத்துகளுக்கான காரணத்தை ஒன்றிய அரசு எப்பதான் புரிஞ்சுக்கும் அப்படின்ற காட்டமான கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அடுத்து சமாஜ்வாதி கட்சியோட தலைவரான அகிலேஷ் யாதவ் அவர்கள் இந்த விபத்துகளுக்கெல்லாம் ஒன்றிய அரசு தான் பொறுப்பு, நீங்க தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சியோட தேசிய செயலாளர் டி ராஜா அவர்கள் இது போன்ற விபத்துகள் எல்லாமே இந்த ரயில்வே துறை கட்டமைப்பை அவங்க எப்படி பார்த்துறாங்க அப்படிங்கிறத காட்டுது. பிரதமர் மோடி அவர்கள் விக்சித் பாரத்னு சொல்லி டெவலப்மெண்ட் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்தே பாரத் ட்ரெயின், புல்லட் ட்ரெயின் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ட்ராக் எல்லாம் இப்படி மோசமாகி கிடக்குது, இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்திய ரயில்வே துறையே பணியாளர்கள் பற்றாக்குறையால ஓடிட்டு இருக்கு, அந்த வேலை இடங்களை நிரப்புறதுக்கு ஒன்றிய அரசு மறுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு ரயில் விபத்து ஏற்படும் போதும் அதுல முக்கியமான விவாத பொருளா மாறுது கவாச் அப்படிங்கிற தொழில்நுட்பம் தான். கவாச் அப்படிங்கிற தொழில்நுட்பம் ஒரே ட்ராக்ல ரெண்டு ரயில்கள் போயிட்டு இருந்தாலும் அதில் இருக்கிற சிக்னல் மூலமா அங்க மிகப்பெரிய விபத்து ஏற்படுறதை தடுக்க முடியும், மோதல் ஏற்படுறதை தடுக்க முடியும். ஆனா இப்போ வரைக்குமே அந்த கவாச் தொழில்நுட்பத்தை எத்தனை ரயில்களை பொருத்திருக்கோம், அதுக்காக நாங்கள் எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே துறை அமைச்சராகட்டும் இல்லை ஒன்றிய அரசாகட்டும் எந்தவித அறிவிப்புமே வெளியிட்டு கிடையாது. ஆக இங்க ஒவ்வொரு ரயிலுமே கவாச் தொழில்நுட்பத்தோட தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உத்தரவாதத்தை மக்களுக்கு அளிக்க வேண்டிய தேவை ஒன்றிய அரசுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விபத்து ஏற்பட்டா மாசா சீன் கிரியேட் பண்ணி பைக்கில் போயிட்டு ஹீரோ மாரி இறங்கி பார்வையிடுற ரயில்வே துறை அமைச்சரான ashwini vaishnaw அவர்களும் வீணான விளம்பரங்களை விட்டுட்டு முறையா ரயில்வே துறை மேல கவனம் செலுத்தி பல்வேறு விபத்துகளை தடுக்கிறதோடு மட்டும் இல்லாம காலி பணியிடங்களை நிரப்புறது, ரயில்வே ஸ்டேஷன்களை மெயின்டைன் பண்றது, பயணிகளோட அச்ச உணர்வை போக்குறது அப்படின்னு சொல்லி பல பொறுப்புகள் அவங்க கிட்ட இருக்கு. இந்த பொறுப்புகளெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.